வணக்கம். முளைவிட்ட தானியங்களை நாம் உட்கொள்வதால் நமக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். முழுமையான உணவில் முளைவிட்ட தானியங்களும் ஒன்று. ஆனால் நம்மில் பலரும் அதை உணவாக சாப்பிடுவதில்லை. தினசரி முளைவிட்ட பயிறு வகைகளை சாப்பிட்டு வருவதனால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி இங்கு பார்க்கலாம். ஒருவரின் வாழ்நாளை நீட்டிக்கக்கூடிய தன்மை கொண்ட என்சைம்ஸ் முளைவிட்ட தானியத்தில் அதிக அளவு உள்ளது. உடல் தளர்ந்து போன நிலையில் என்சைம்ஸ் நிறைந்த முளைவிட்ட பயிரை சாப்பிடும்போது புத்துணர்ச்சி கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. ஒரு தானியத்தில் உள்ள வைட்டமின் சக்தி முளைவிடும் போது பன்மடங்காகிறது. முளைவிட்ட பயிர்களை வைட்டமின் அறுபது சதவீதம் அதிகமாகிறது. எனவே இந்த முளைவிட்ட பயிர் வகைகளை சாப்பிடுவது மிகவும் உடலுக்கு நல்லது. முளைவிட்ட பச்சை பயிருக்கு வயிற்றில் அதிக வாயுவை குறைக்கும் தன்மை கொண்டது. இதனால் தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு இது மிகவும் ஏற்ற உணவாக காணப்படுகிறது. Calcium, phosphorus, magnesium, potassium, vitamin B ஆகிய சத்துக்கள் அதிகமாக இதில் நிறைந்துள்ளது. முளைவிட்ட தானியத்தை தயார் செய்ய தண்ணீரும் காற்றுமே போதுமானது. தானியத்தை நீரில் ஊற வைத்ததால் அரை நாட்களில் அவை முளைவிட்டுவிடும். அதன் பின் எளிதில் தயாரிக்கப்படும் சாலட் மற்ற உணவுகளுடன் சேர்த்து சாப்பிட நன்றாக இருக்கும். முளைவிட்ட பயிறு வகைகள் அனைத்து இடங்களிலும் எளிதில் கிடைக்கும். இந்த முளைவிட்ட தானியங்களில் ஏராளமான சத்துக்கள் நிறைந்துள்ளதால் இது நமது உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.